வணக்கம். கடை வச்சுருக்கிறீங்க, நல்லா போய்கிட்டு இருக்கு. ஆனால் நல்ல வருமானம் இல்லாமல் இருந்து சௌபாக்கியமாக இருந்தீங்க. ஆனால் இப்போ ஒரு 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 வருஷமாக உங்களுக்கு வந்து வியாபாரம் இல்லை. பக்கத்து கடையிலலாம் கூட்டம் அதிகமாக போகுது. ஆனால் உங்களுக்கு வந்து ஆள் வர்றதில்ல. என்னென்னா வியாபாரம் இல்லை, மன கஷ்டம், ஒன்றுமே பண்ண முடியல அப்படின்னு நீங்கள் நினைக்கும்போது நீங்கள் ஒன்றும் சங்கடப்பட வேண்டியதில்லை. உங்களுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா ஜனவசியம் இல்லை. அந்த ஜனவசியம் ஏற்படுத்துறதுக்காக குறைந்த செலவில் நீங்கள் அங்கங்கே போக வேண்டாம். நீங்கள் தொழில் செய்யக்கூடிய ஸ்தாபனத்திலேயே என்ன பண்ணுறீங்கன்னா, டெய்லி சாயந்தரம் நம்ம வீட்டில் நம்ம லைட்டு தீபம் போடுவோம்ல, அந்த டயத்தில் என்ன பண்ணுறீங்கன்னா அகல் விளக்கு ரெண்டு வாங்கிக்கோங்க. அதாவது மண்ணால் செஞ்சது அகல் விளக்கு ரெண்டு வாங்கிக்கிட்டு கடுகு எண்ணெய் வாங்கிக்கோங்க. திரி எண்ணெய் திரினாலும் போடலாம். அந்த வாசலில் ரெண்டு விளக்கையும் வச்சு திரியை வச்சு கடுகு எண்ணெயை ஊற்றி தீபம் போடுங்க. ஒரு அரை மணி நேரம் எரியணும். எரிய விட்டுட்டு என்ன பண்ணுறீங்கன்னா மறுநாள் காலையில் அந்த எண்ணெயை பயன்படுத்தாதீங்க, பயன்படுத்தக்கூடாது. பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் கோயிலோ அல்லது அரச மரம் இருக்குல்ல, அரச மரம் இருந்தாலும் அரச மரத்தில் போய் ஊற்றிட்டு வந்துடலாம். அல்லது விநாயகர் கோயில் இருந்துச்சுன்னா அந்த விநாயகர் கோயிலில் உள்ள விளக்கு வச்சுருப்பாங்க, அதில் அந்த மீதம் இருக்கக்கூடிய கடுகு எண்ணெயை ஊற்றிடணும். அப்புறம் அந்த அகல் விளக்கு சுத்தம் பண்ணிவிட்டு மறுநாள் சாயந்தரம் அதே மாதிரி அந்த தீபம் விளக்கு போடுற அன்னைக்கு மறுநாள் அதே மாதிரி நீங்கள் போடுங்க. ஒரு இதை வந்து ஒரு நாற்பத்தி எட்டு நாள் போடுங்க. நாற்பத்தி எட்டு நாளும் அதுக்கு மேலேயும் கூட போடலாம். ஜனவசியம் உண்டாகும் உங்களுக்கு, அதிக ஆள் வருவாங்க, நல்லது நடக்கும், நல்லா இருக்கும், வியாபாரமும் பெருகும், தொழில் வளர்ச்சி ஏற்படும், ஜனவசியம் கிடைக்கும். அதே மாதிரி நம்ம கடைக்கு வரக்கூடிய வாடிக்கையாளர்கிட்ட நம்ம மனசு எப்பயும் கஷ்டமாக தான் இருக்கும். எவ்வளோ மனுஷனுக்கு வந்து பணம் மட்டும் வந்து போதும்னு சொல்ல முடியாது. சாப்பாடு சாப்பிட்றோம் போதும், வயிறுக்கு அதுக்கு மேலே சாப்பிட முடியாது போதும்போம். ஆனால் பணங்கிறது வந்து அன்றாடம் நமக்கு தேவை, வேண்டாம்னு சொல்ல முடியாது. அது வந்து நமக்கு தேவைன்றதுனால இப்போ கிடைக்கலன்னு கொஞ்சம் மன இறுக்கமாக இருந்தாலும் வரக்கூடிய வாடிக்கையாளர்கிட்ட புன்சிரிப்போட இருங்க. மனதை முகத்தை இறுக்கமாக வச்சுக்கிறாம எப்பயும் சந்தோஷமாக இருக்கிற மாதிரி காட்டிக்கோங்க. அதுவே உங்களுக்கு வந்து நல்ல வியாபாரத்தை கொடுக்கும், ஜனவசியம் உண்டாகும், நல்லது இருக்கும், நல்லாயிருக்கும்.